ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் தெரியுமா? ராமேஸ்வரத்தில் இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் எங்கன்னா ஒரு ரெசார்ட். அந்த ரெசார்ட் நேம் என்ன பார்த்தீங்கன்னா ஓசோன் பீச் ரெசார்ட். ஓகேவா? இதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, கடலுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதெல்லாம் வந்து நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் அகிலன் இருக்கார், நம்ம அவர்கிட்ட பேசுவோம். இதில் நாங்கள் ஒரு மூணு நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதில் என்னென்ன ஹாப்பியாக இருந்தது, குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. நைட்டு மூமெண்ட் இதில் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது. ஒரு சர்ஃபேஸ், ஒரு தண்ணி வந்து அவ்வளோ பிளெயினாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது. ஃபுட்டை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ அருமையான ஃபுட் எல்லாமே வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு ரூம் இருக்குது. நாலு ரூமே வந்து நல்ல இண்டிவிஜுவல் வீடு விழா மாதிரி இருக்குது. அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது. ஒரு வீடு வித் ஏசி தான். இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. அதில் எத்தனை பேர்னா ஒரு மினிமம் ஒரு நாலு பேர் தங்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ கடலில் நம்ம குளிக்கலாம். அழகாக குளிச்சுட்டு இங்கே வந்த உடனே அடுத்தது இவங்க ஷவர் பாத்துன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கடலுக்குள்ளே நம்ம போய் குளிக்க போகிறோம். அந்த குளிச்சுட்டு வந்த உடனே அந்த உப்பு தண்ணியெல்லாம் நம்ம இங்கே வந்து போகிறதுக்காக இவங்க ஸ்பெஷலாக ஒரு ஷவர் பாத் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஷவர் பாத் இங்கே ஒரு மூணு ஷவர் பாத் இருக்கு. இப்போ தண்ணி வந்து மேலே ஏறிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு நான் காட்டுறேன். தண்ணி தண்ணி இதோ வருது பாருங்க. ஓகேங்களா? இந்த தண்ணியில நம்ம எல்லாரும் ஜாலியாக குளிக்கலாம். குளிச்சுட்டு ஜாலியாக அதுக்கப்புறம் உள்ள போகலாம். ஏன்னா வந்து இவங்க எதுக்கு இதை பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே வந்து மண்ணோட வந்து ரூமுக்கு போனால் வந்து அந்த கன்வீனியண்ட்டாக இருக்காது. அதனால சொல்லிட்டு இந்த ஷவர் வச்சிருக்காங்க. அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இந்த ஒன்று ஒன்று. இதில் ஜாலியாக நம்ம பசங்க விளையாடும் போது அவ்வளோ என்ஜாய். இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஏதோ நம்ம இது காட்டுக்குள்ளே நின்று குளிக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஃபுல்லாக ஒரு ஜங்கிள்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்பெஷல். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்னேன் அந்த இண்டிவிஜுவல் விழா. இண்டிவிஜுவல் விழான்னா அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு ஹண்ட் மாதிரி இருக்கும். நீங்கள் இது உள்ளே வந்து வாங்க, நான் உள்ளே காட்டுறேன். ஆக்சுவலி இந்த சிட்டிங் ஒரு ரெண்டு சேர் போட்டிருக்காங்க. இந்த சேர்ல நம்ம வந்து ஈவினிங் டைம்ல உட்காந்துட்டு அந்த கடலை நம்ம அப்படியே ரசிச்சுட்டே இருக்கலாம். ஜஸ்ட் நம்ம ஃபீல் பண்ற மாதிரி ஒரு கப் ஆஃப் காஃபி இருந்துன்னா அந்த காஃபியை குடிச்சிட்டு அவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணலாம். நான் ரூமு காட்டுறேன் வாங்க.
இந்த ஹவுஸ் வந்து உட்டன் ஹவுஸ், ஏசி இருக்கு. இதுல ஒரு ரெண்டு பேர் படுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா காட் வந்து கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா காட் கீழே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அட்டாச் பாத்ரூமும் இருக்கு. நீங்க அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் பாத்ரூம். ஆ இது அழகாக இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலி இது சூப்பராக இருக்கும். ப்ளஸ் நம்ம வெளியில் வாஷ் பேஷன் யூஸ் பண்ண தேவையில்ல, நம்ம ரூமுக்குள்ளேயே நம்ம வாஷ் பேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஸ்பெஷல். ஏசி இருக்கு, ஏசி இருக்கு. ப்ளஸ் எல்லாமே உட்டன் தான். இந்த ஹவுஸ் ஃபுல்லாகவே வந்து உட்டன் ஹவுஸ் தான். உட்டன் ஹவுஸில் வந்து அழகாக இருக்கும். நம்ம இங்கே செப்பரேட்டாக வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நைட்டு கூட யூஸ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கிளாஸ் வச்சு இந்த ரூமே அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது. வாங்க வாங்க வாங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம்ல இருந்து அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கேன்டீன் இருக்கும். இந்த கேன்டீனில் நம்ம ஒரு இருபத்தஞ்சு பேர்கிட்ட உட்காந்து சாப்பிட்லாம். இந்த ஃபுட்டை பற்றி நம்ம சொல்கிறோன்னா அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம அகிலன் அண்ணன் வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்காரு. இந்த சீ ஃபுட்ஸ் வந்து இந்த எறாவாக இருக்கட்டும், அந்த எல்லா ஃபிஷ்ஷுமே அவ்வளோ ஸ்பெஷல். நமக்கு சொல்லி ஒரு ஒன் ஹவர் பிஃபோராக மட்டும் சொல்லிடணும். சொல்லிட்டிங்கன்னா அவர் ஆர்டர் காலையிலே எடுத்துருவார். நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அன்றைக்கி காலையில் என்ன ஃபிஷ்ஷு கடலில் கிடைக்குதோ அவரே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அவரே வந்து பண்ணுவார். அந்த சர்வ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த அங்கே ஒர்க் பண்ணுற நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு முகத்தை சுளிக்காத அளவுக்கு நம்ம எது கேட்டாலும் அவங்க உடனே பண்ணி கொடுக்குற அளவுக்கு இருக்குது. சரிங்களா? எங்களுக்கு எல்லாமே வந்து இந்த பாட்டிமா தான் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நம்ம சொன்னால் இப்போ கூட பாப்பாக்கு பால் வேணும்னு சொன்னால் அடுத்த செகண்டே அந்த பாட்டிமா வந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு கியூட் பாட்டிமா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டிமா. சரியா? ஓகே பாட்டிமா, நீங்கள் ஸ்டார்ட்.
Sir.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் கேன்டீன் இருக்கு. கேன்டீன் பக்கத்தில் தான் நம்ம வுட் ஹவுஸ். அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்தோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு வந்துடலாம். நம்ம தம்பி வந்து ரீல் ஒன்று, அஜித் ஒருத்தர் இருக்கான். தம்பி அஜித்தே வா. அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு முகம் சுளிக்காம நம்ம எந்த டைமுக்கு என்ன கேட்டாலும் உடனே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுல ஸ்பெஷல் ரீல் வந்து நம்ம எது கேட்டாலும் இல்லை அண்ணா ஓகேண்ணே ரெடிண்ணே அப்படின்ட்டு வந்துகிட்டே இருப்பான். அவ்வளோ ஸ்பெஷலு. நல்லா இருந்துச்சு கேன்டீனு. அது மாதிரி இவங்க நம்மளுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. ஒரு நம்ம எதுன்னு சொல்லலாம் இன்னைக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு வார்த்தையே அவங்க கிட்ட இருந்து வரல. காலையில சீ ஃபுட்டா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் முன்னாடியே சொல்றேங்கண்ணே, ஓகே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே பண்றாங்க. கண்டிப்பா வாங்க, ஸ்பெஷலா இருக்கும். நாங்க என்ஜாய் பண்ணோம் ஒரு மூணு நாள். அந்த ஃபுட்டை வந்து நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது, அவ்வளோ அழகா இருந்துச்சு. நான் அந்த இட்லியா இருக்கட்டும், நேற்று உண்மையாலுமே ரொம்ப லைக் பண்ணேன், இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன். அந்த தோசை கொடுக்காம விட்டுட்டான் தம்பி. ஆனா நல்லா இருந்துச்சு, சூப்பர். சரிங்களா? Okay bye.
ஆ இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Rameswaram பக்கத்தில் தங்கச்சி மடத்தில் இருக்கிறோம். இந்த பீச் ரெசார்ட் நேம் என்னென்னா ஓசோன் பீச் ரெசார்ட். அவ்வளோ ஸ்பெஷலான பீச்சு. நாங்கள் ஃபேமிலியாக வந்திருந்தோம், ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்திருந்தோம். ஒரு நாலு இண்டிவிஜுவல் வுட் காட்டேஜ் இருக்குது. அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்து இதில் நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதுனா அண்ணனை தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அகிலன். உண்மையிலுமே நாங்கள் ஃபோனில் தான் கம்யூனிகேஷன் பண்ணோம். அவ்வளோ ஸ்பெஷல். நம்ம அன்றைக்கி சொன்னதுலேருந்து ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, அந்த வார்த்தைகளே வந்து நம்ம ரூமை பார்க்கவே இல்லை, நாங்கள் ஆன்லைனில் தான் பார்த்தோம். நம்மளுக்கு வரணுன்னே தோணிச்சு. சரி ஓகே, நம்ம அந்த மூமெண்ட்லாம் பார்த்தோன்னா ஓகே அந்த ஸ்பெஷலாக தான் இருக்கும். அப்பயே நான் ஒரு ஒரு வார்த்தை கேட்டேன், ஃபோனில் கேட்டேன். அண்ணன் இப்போ நாங்கள் பசங்க தான், குழந்தைங்க தான் வருது, எப்படி நான் என்ஜாய் பண்ண, நம்ம ரெசார்ட்டை விட்டு அவங்க வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஒரு மன கஷ்டத்தோடு தான் போகிறோம். ஏன்னா இங்கே அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது. அவங்க ஸ்டாஃப் ஆகட்டும், தம்பிங்களாகட்டும், அந்த பாட்டிமா ஆகட்டும், அண்ணனாக இருக்கட்டும், நம்ம என்ன கேட்டாலும் அவ்வளோ ஸ்பெஷலாக ஒன் ஹவர் பிஃபோராக மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்ற மாதிரி நாங்கள் கேட்ட பொருள் எல்லாமே வந்துருச்சு. வயிறும் திருப்தி, மனசும் திருப்தி, அவ்வளோ சந்தோஷம். இப்போ அண்ணனை இங்கே என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அதை வந்து நான் அண்ணன்கிட்ட வந்து நம்ம கேட்கலாம். அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணே, இங்கே வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, நம்ம சீல என்ன கடலுக்குள்ளே போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அந்த மாதிரி.
இங்கே வந்து பவளப்பாறை பார்க்கலாம்.
ஓகே,
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன், Ocean Paradise Beach Resort and Sea Food Restaurant. Fisherman ஸ்டைலில் தான் ஃபுட்டு இருக்கும் ஃபுல்லாகவே. ஸோ நான் வந்து ஃபிஷர்மேனு, அப்பா மாஸ்டரு. ஸோ எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஃபுட்டுமே வந்துக்கிட்டு வீட்டு சாப்பாடு, ஹோம்மேடு மட்டும்தான். ஓகே பிரதர், இப்போ வந்து நம்மள்கிட்ட வந்து ஸ்னார்க்கலிங் இருக்குது, பவளப்பாறை பார்க்குறது. அது எப்படின்னா வந்துக்கிட்டு ஸ்விம்மிங் தெரியணும் அப்படின்னு சொல்லி பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
அதை நான் வந்து தைரியமாக கூட்டிகிட்டு போயிடுவோம். ரெண்டாவது, அவங்க ஸ்விம்மிங் கற்றுக்க விருப்பம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுப்போம். ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்துருவோம். இப்போ பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பேசிக்க வந்து ஸ்விம்மிங்க்கு உள்ள பேசிக்க வந்து நாங்கள் கையில் பிடிச்சிருவோம். ஸோ அதுக்கப்புறம் பிக்கப் ஆகுறது அவங்க கையில் இருக்கு. கடலில் மிதக்கிறது எப்படி, ஃப்ளோட் ஆகுறது எப்படி, அது எல்லாமே வந்து அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்போம். நம்ம ரிசார்ட்டில் வந்து டோட்டல் ஃபோர் ரூம்ஸ் தான் இருக்குது. உட் ஹவுஸ் மாதிரினா உடன் ரூம்ஸு. ஒரு நான் வந்து கப்பலுக்கு போயிருக்கேன். கேப்டனுடைய கேபின் வந்து எப்படி இருக்குமோ அதுதான் வந்து நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ரொம்ப பேர் வந்து கப்பலுக்கு போக முடியாது. சம்படிஸ் வந்து கப்பலுக்கு போயிருப்பாங்க, போயிருக்க மாட்டாங்க. ஸோ போனவங்களுக்கு இது வந்து கேபினுங்கிறது அவங்களுக்கு தெரியும். போகாதவங்க, ஸோ கப்பலுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. கேபினில், கேப்டன் கேபினில் தங்குன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. விண்டேஜில் வந்து சீ இருக்குது, நம்ம கீழே இறங்கினோடனே கடல் தான். ஸோ அதுலேயும் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் தான் குளிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதுக்கு மேலே அனுமதி கிடையாது. அதுக்கு முன்னாடி எவ்வளோ என்ஜாய் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஸோ மார்ச் மிடில் இருந்து அக்டோபர் மிடில் வரைக்கும் இங்கே வேவ்ஸ் வந்து வரவே செய்யாது. எப்பமாவது வந்தாலும் லிட்டில் வேவ்ஸ் மட்டும்தான் வரும், அதிகமான வேவ்ஸ் வராது. ஃபுல்லாக சைலண்ட் ஆயிரும், ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஆயிரும் இந்த கடல்.
நம்ம தனுஷ்கோடிக்கு அங்கிட்டு உள்ள கடல் வந்து கொஞ்சம் வேவ்ஸ் இருக்கும். அது ஒரு சேஃபான இடம் கிடையாது. அதனால வந்து மக்கள் எங்கள்கிட்ட ஸ்டே பண்ணாமல் நீங்கள் வேறு இடத்துல எங்கே ஸ்டே பண்ணியிருந்தாலும் தனுஷ்கோடியில் தயவுசெய்து கால் வச்சு விளையாடாதீங்க. அது ஆட்களை உள்ளே இழுக்கும். ரொம்ப பேர் டெத்தாயிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்க, Rameswaram வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஸோ சேஃபாக வந்துட்டு சேஃபாக போங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணன் அகிலண்ணன் சொன்ன மாதிரி இங்கே அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது. நாங்கள் இன்னைக்கு காலையில் கடலுக்கு போனோம். அந்த மாதிரி ஸ்பெஷல் ஒரு ஒன் ஹவர் வந்து நாங்கள் கடலுக்கு போனது அந்த இதுவே தெரியல. எங்கள் எப்படியோ பார்த்தா ஒரு ஐம்பது மீட்டருக்கு ஐம்பது மீட்டர் போயிருப்போம்ல, ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் நாங்கள் போயிருந்தோம்.
ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் போயிட்டு தான் போகிறேன்.
அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்து உள்ள அந்த ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், அந்த ராக்காக பவளப்பாறையாக இருக்கட்டும், அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்தது ஒன்று ஒன்றும். உண்மையாலுமே நாங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் கூட இருந்தது, நம்ம தம்பிங்க கூட இருந்தது, பாட்டி கூட இருந்தது, இந்த வீடு இது நம்ம புதுசாகவே எங்களுக்கு ஒரு அனுபவமாக இருந்தது. அண்ணன் சொல்லி தான் தெரியுது. இப்போ நம்ம ஷிப்புக்கு போனது இல்லைல்ல, அது கேபின்னு சொல்லிட்டு அந்த கேப்டனோட ஷிப் கேபின் போல இருக்கு அப்படின்ட்டு உண்மையாலுமே அது நாங்கள் ரொம்ப ரசித்தோம். ஆக்சுவலி இந்த ஹுட்டன் வந்து எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது அனுபவம். அந்த வெளியில அந்த ரெண்டு சேர் போட்டிருக்கு, நைட் அந்த லைட்டிங்கு, இந்த பனைமரத்தில் லைட்டிங்கு, அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக அந்த கடலோட அலைகள். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்கள் ஃபேமிலியோட வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு நாங்கள் ஃபுல் கேரண்டி கொடுக்குறோம். Ozone beach resort, sea food resort, அவ்வளோ அழகான ரெசார்ட்டு, வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. இவங்க நீங்கள் வெளியிலேருந்து யாருமே கிடையாது, இவர் நம்ம அண்ணன் மாதிரியே தான் இருப்பார். அதனால நம்ம ஸ்பெஷலாக அவர் கூட என்ன வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். அவர் வந்து நம்ம கேட்கறது எல்லாமே நம்ம கேட்கற முன்னாடியே அவர் சொல்லிடுவார், <laughs> நீங்கள் இது வேணுமா, அப்போ உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. ஓகேவா? கண்டிப்பாக வாங்க. நன்றி, வணக்கம்.